நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி நான்கு. First Corinthians chapter fifteen verse forty four. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. இந்த வார்த்தைகளை பவுலடியார் கொரிந்து சபைக்கு ஏன் சொல்றாருன்னா, அங்க சிலர் மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொல்றாங்க. அவர்களுக்கு புரிய வைக்கிறதற்காக இந்த அதிகாரத்தின் மைய பகுதியிலிருந்து, அதுலயும் நாம பார்த்த இந்த பிரதான வசனத்திற்கு முன்பாக இருக்கிற வசனங்கள்ல எல்லா மாம்சமும் ஒரே விதமானதல்ல. மனுஷருடைய மாம்சம் வேற மாதிரி இருக்கும், மிருகங்களுடைய மாம்சம் வேற மாதிரி இருக்கும், மச்சங்களுடைய மாம்சம் வேற மாதிரி இருக்கும், பறவைகளுடைய மாம்சமும் வேற மாதிரி இருக்கும். அந்தபடியே வானத்திற்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. அது ஒவ்வொன்றுக்கும் அதற்கு தக்க மகிமை இருக்குன்னு சொல்லிட்டு மரித்தோர் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாதாய் எழுந்திருக்கும். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமையுள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும்னு சொல்றாரு. இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இந்த வசனத்தை சொல்றாரு. அப்படியாக இந்த ஜென்ம சரீரத்தையும் ஆவிக்குரிய சரீரத்தையும் நாம பிரித்து பார்த்தோம்னா இதற்குண்டான அர்த்தம் நமக்கு தெளிவாக புரியும். ஜென்ம சரீரம்ங்கிறது நாம இப்ப இருக்கிற உடலை குறிக்குது. ஆதாமின் வழியிலிருந்து மண்ணினால மனுஷன் உருவாக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? அந்தபடியாக நாம இந்த உலகத்துல வாழ்ற இந்த உடல் அழிவுள்ளதாக இருக்கு, கனவீனம் உள்ளதாக இருக்கு, பலவீனமாக இருக்கு. அப்படியாக நாம இருக்கிற இந்த உடலானது அழிவுக்கு ஏதுவானது, மரணத்துக்கு ஏதுவானதாக இருக்கு. ஆனா ஆவிக்குரிய சரீரம் என்பது வல்லமையுள்ளதாக இருக்கு. அது அழிவில்லாததாக இருக்கும், அது மகிமையுள்ளதாக இருக்கும், பலமுள்ளதாக இருக்கும். இதை நாம புரிந்து கொள்வதற்கு நமக்கு முதற்பலனானவரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வைத்து பார்க்கும்போது தெளிவாக புரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனாக பிறந்த போது அவர் ஜென்ம சரீரத்திலேயே இருந்தாரு. அந்த சரீரமானது பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு அழிவுள்ளதாக மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதாக இருந்தது. அப்படியாக அவருடைய சரீரமானது சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட்ட போது அது மரணத்திற்குள்ளாகி அழிந்து போகக்கூடியதாக இருந்தது. ஆனா அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் பெற்றுக்கொண்டது ஆவிக்குரிய சரீரம். அந்த சரீரத்திற்கு சில வல்லமைகள் இருந்தது. அத அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு செய்த காரியங்களை சுவிசேஷ புஸ்தகத்துல பார்க்கும்போது தெரியும். முக்கியமா லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல இருந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்துல பார்த்தோம்னா, அவர் உயிர்த்தெழுந்த சீஷர்களுக்கு தரிசனமான போது அவர்கள் அவரை ஆவின்னு நினைச்சு பயந்து போறாங்க. அப்ப அவருக்கு தன்னுடைய வில்லாம் எலும்பையும் காண்பிக்கிறார் இல்லையா? அது மாத்திரம் இல்லாம அவங்களோட கூட பொரித்த மீன் துண்டையும் தேன் கூட்டு துணிக்கையும் சாப்பிடுறாரு இல்லையா? அங்க மாத்திரம் இல்ல, யோவான் இருபதாவது அதிகாரத்துல வாரத்தின் முதல் நாள்ல சாயங்கால வேளையில சீஷர்கள் எல்லாம் கூடி யூதர்களுக்கு பயந்து ஒரு அரைக்கதவை பூட்டி அறைக்குள்ளார இருக்கிறாங்க இல்லையா? அந்த பூட்டின அறைக்குள்ளார ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வராரு. அவரை பார்த்து அவங்க பயந்த போது அவங்களுக்கு தன்னுடைய கைகளையும் விலாவையும் காண்பிக்கிறார் இல்லையா? அந்த இடத்துல தோமா இல்லாதனால அவர் சந்தேகப்படுறாரு. அவரை தன்னுடைய விலாவை தொட்டு பார்க்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லையா? இப்படியாக ஆவிக்குரிய சரீரமானது வல்லமையுள்ளதாக இருக்கு, அழியாமையுள்ளதாக இருக்கு, பலமுள்ளதாக இருக்கு, மகிமையுள்ளதாக இருக்கு. இந்த வேற்றுமையை நாம புரிந்து கொள்ளணும். அதை நமக்கு விளக்கும்படியாகவே பவுலடியார் சில காரியங்களை இந்த வசனத்திற்கு மேற்படியாகவும் எழுதியிருக்கிறாரு. அப்படியாகவே நாமும் இப்ப ஜென்ம சரீரத்துல இருக்கிறோம். பிற்பாடு ஆவிக்குரிய சரீரத்துல எழுப்பப்படுவோங்கிறத பின்வருகிற பகுதிகளில் பவுலடியார் தெளிவாக சொல்றாரு. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில மரித்தோர் எல்லாருமே ஆவிக்குரிய சரீரத்துல எழுப்பப்படுவாங்க. அவங்களுடைய ஜென்ம சரீரமானது இந்த மண்ணுல விதைக்கப்பட்டிருக்கு, அது அழிவுக்குள்ளாகி போயிருக்கும். அவங்க எழுப்பப்படும் போது ஆவிக்குரிய சரீரத்துல எழுந்திருப்பவர்களாக இருப்பாங்க. அதே போல உயிரோடு இருக்கிறவங்க எல்லாருமே மறுரூபமாக்கப்படுவாங்க. அவங்க ஜென்ம சரீரத்துல இருந்து ஆவிக்குரிய சரீரத்துக்கு மாறுவாங்க. அவை எல்லாத்தையும் தெளிவாக பவுலடியார் இந்த பகுதிகளில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல இருந்து நாம அறிந்து கொள்ளக்கூடியது, நாம இப்ப ஜென்ம சரீரத்துல இருக்கிறோம். இதை தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக மாற்றி அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய வருகையில நாமும் ஆவிக்குரிய சரீரத்துல மாற்றப்படுவோம். அதற்காக காத்திருப்பவர்களாக நாம ஒவ்வொரு நாளும் இருக்கணும். அதையே தேவன் எதிர்பார்க்கிறாரு. அப்படியாக தேவனுடைய வருகையில ஜென்ம சரீரமானது ஆவிக்குரிய சரீரமாக மாறுவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜென்ம சரீரத்துல இருக்கிற நாங்க ஒவ்வொருவருமே நீங்க எப்படி மரித்தோரிலிருந்து முதற்பலனாகி ஆவிக்குரிய சரீரம் உள்ளவராக மாறினீங்களோ அப்படியாக ஆவிக்குரிய சரீரம் உடையவர்களாக மாற்றப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, அதற்கு நாங்க இப்ப இருக்கிற ஜென்ம சரீரத்தை உமக்குகந்த பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர்தாமே எங்களை ஏற்று நடத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல் மூலமாக உம்முடைய வருகையில எங்களை ஆவிக்குரிய சரீரமாக மறுரூபப்படுத்தணும் ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.